ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா manjummelboys அப்படிங்கிற படத்தோடைய ரிவ்யூவை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரிவ்யூ பற்றி போட்டதே இல்லை. முத முறையாக ஒரு படத்தோட ரிவ்யூ போடுதோம். ஏன் இந்த படத்தோட ரிவ்யூ போடுறோம், என்ன காரணம் பார்த்தோம்னா இந்த படம் தற்போது தான் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் இல்லாமல் கேரளாலையும் தமிழகத்துலையும் இந்த படம் செம்ம ஹிட்டு. அதுவும் இல்லாமல் இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த படம் ஒரு உண்மையான கதையை தழுவி எடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த படத்தை நம்ம தியேட்டரில் பார்க்குறது ரொம்ப நல்லது. இந்த படம் நம்மளை சீட் எட்ஜிக்கு கொண்டு போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப விறுவிறுப்பான படம். குணா குகையில் நடந்த ஒரு விஷயத்தை அழகாக அழகாக காட்டியிருப்பாங்க. இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுக்குமே அந்த குகைக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப ஒர்த்தான படம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கேரளாவில் கொச்சின் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துடைய பேர் தான் மஞ்சுமல். அங்கே இருக்கக்கூடிய ஒரு பதினோரு ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் இல்லாமல் ரொம்ப பெஸ்ட்டான ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை பற்றி இவங்களை சுற்றி நகரக்கூடிய கதையை தான் படமாக எடுத்திருப்பாங்க. இந்த கதை சரியாக ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் நடந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு கல்யாண வீடு. அந்த கல்யாண வீட்டில் பதினோரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் அதில் கயிறு இழுக்க போட்டி வந்து அந்த பக்கம் ரொம்ப ஃபேமஸ். இல்லை கலந்து கொள்கிறாங்க. கலந்து கொண்டு அவங்க வின் பண்ணுறாங்க. வின் பண்ணது இல்லாமல் அவங்க யூத் லைஃப்பை ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நாட்கள் போக போக அதில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட் நம்ம எங்கேயாவது ட்ரிப் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பிளேஸை சொல்கிறாங்க. அதில் கடைசியாக சரி ஓகே நம்ம kodaikanal போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. முக்கியமான கதாபாத்திரம்னு பார்த்தோம்னா குட்டன், அதுக்கப்புறம் ரெண்டாவது கதாபாத்திரம் சுபாஷ். சுபாஷ் வந்து என்கிட்ட காசு இல்லை, நான் kodaikanal வரேன்னு சொல்கிறாரு. ஆனால் என்னாச்சு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மொத்தமாக சேர்ந்து அவங்க அம்மா கிட்ட போய் நாங்கள் உங்கள் பையனை பத்திரமா பார்த்து கூப்பிட்டு வரோம், அதுக்கு நாங்கள் பொறுப்பு அப்படின்னு பேசி எடுத்து சுபாஷை வந்து டூருக்கு கூப்பிட்டு போகிறாங்க. முதலாவது பழனி முருகன் கோயிலில் போய் தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து kodaikanal உக்கு போகிற பாதையில் ஒவ்வொரு பக்கமாக உள்ள சுற்றுலாத்தலங்களை பார்த்துட்டு பார்வையிட்டு அட்ராசிட்டியோடி வந்துட்டு இருக்கும்போது kodaikanal ரீச் ஆகுறாங்க. கொடைக்கானல்லையுமே அவங்க எல்லா இடம் பார்த்து முடிச்சாச்சு. அப்போ பார்த்து முடிச்சுட்டு சரி ஊருக்கு போகலாம் அப்படி போயிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த வண்டியில் வந்து நம்ம குணா படத்துற பாட்டு ஓடுது. கண்மணி அன்போடு அப்படிங்கிற பாட்டு ஓடுது. அந்த பாட்டு ஓடும்போது அதில் இருக்கிற ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொல்கிறான், அந்த இந்த குகையும் kodaikanal தான் இருக்குது, இந்த குகை ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம பாட்டு வர்றாங்கன்னு அவர் ஆசை காட்டுறாரு. அப்படின்னு ஆசை காமிக்கும் போது மற்ற ஃப்ரெண்ட்ஸ் சரி ஓகே அப்புறம் நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் சேர்ந்து அந்த அந்த குணா குகை இருக்கக்கூடிய பிளேஸுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ப டீ கடைக்காரர்கிட்ட நண்பராகிறாங்க. அப்போ அவர்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை குணா குகைக்குள்ளே அலௌடு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பசங்க வார்டு பசங்க விடுவாங்களா, நேராக போயிட்டாங்க. அங்கே பார்த்தா குணா குகைக்கு உள்ளே போவதுக்கு பெரிய பேரிகார்டு போட்டு வச்சுருக்காங்க, உள்ளே போகக்கூடாதுன்ட்டு. இவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அது கூட இருந்த ஒரு ஃப்ரெண்ட் சொன்னாப்புல, இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது இது ஓப்பனில் இருந்துச்சு, உள்ளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசை காமிக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்க, சைடு வழியில் ஏறி உள்ளக்க போயிட்டாங்க. அப்போ அவங்க போனதுக்கப்புறம் மற்றவங்க எப்படி சும்மா இருக்க முடியும், மற்றவங்களும் சேர்ந்து உள்ளே போயிட்டாங்க. போகிற வழியில் செம ஃபன்னாக கண்மணி அன்போடு காதலன் அப்படிங்கிற பாட்டை பாடிக்கிட்டே சத்தம் போட்டுகிட்டே உள்ளே போகிறாங்க. குகைக்குள்ளே இவங்க போயாச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் சுபாஷ் என்ன பண்ணுறாரு, கீழே நிற்காரு, மற்ற பசங்க மேலே நிற்கிறாங்க. அப்போ என்ன நடந்துச்சுன்னா, அந்த சுபாஷ் வந்து கால் தவறி அதில் அதில் இருக்கிற ஒரு குழிக்குள்ளே விழுந்துட்டார். உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாமே இறங்கி வந்து சுபாஷ் சுபாஷ்னு அந்த குழிக்குள்ளே கத்துறாங்க, க கதறாங்க. ஆனால் அங்கேருந்து எந்த ஒரு சத்தமும் வரல. அதுக்கு பதில் என்னென்னா வவ்வால் எல்லாமே பறந்து மேலே வருது. அப்போ அந்த வவ்வால் மேலே போகிறத பார்த்து அந்த லோக்கல் டூரிஸ்டர் இருப்பாங்கல்ல கைடு, அந்த லோக்கல் கைடு என்ன பண்ணுறாங்க, இந்த ஏதோ ஒரு பிரச்சனை உள்ள நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவா அவர் என்ன பண்ணுறாரு, அன்வான்டாக உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து பார்த்து இவங்க நிற்கிறாங்க, சத்தம் போடுறாரு, என்னடா நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இப்படி இங்கே வரக்கூடாதுங்க, இங்கே தடை செய்யப்பட்ட பகுதி சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ எங்கள் ஃப்ரெண்டு உள்ளே விழுந்துட்டாங்க, அவங்க காப்பாற்றணும்னு சொல் காப்பாற்றணும்னு சொல்லும்போது குட்டன் ஒரு கதாபாத்திரமாக சொல்லியிருப்போம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த குழி பக்கத்தில் சுபாஷ் சுபாஷ் சவுண்டு விடும்போது
சுபாஷ் உள்ள விழுந்து வலியோடி கத்துற சத்தம் நம்ம குட்டனுக்கு கேட்டிருக்கு.
அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லும்போது அந்த க லோக்கல் கைடு என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் வந்து உடனே வெளியே போய் ஹெல்ப்பை கூப்பிட்டுவாங்க, ஒரு நாலு பேர் அனுப்பிவிட்ருக்காரு. அவங்க வெளியே வந்து நம்ம வெளியே டீ கடைக்காரங்கிட்ட ஃபஸ்ட்டு வந்து நம்ம நண்பர்களை பழகியிருப்பாங்க, அவங்கள்ட்ட வராங்க. ஓ, நண்பரை காப்பாற்றணுங்கிற ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அப்போ என்ன ஆச்சு, இந்த கடைக்காரர் சொல்றாரு, ஒரு ரெண்டு பேர் போய் ஒரு மூணு பேர் போய் டக்குன்னு போய் போலீஸை இன்ஃபார்ம் பண்ணுங்க, அவங்களையும் கூப்பிட்டுவாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. அப்போ அந்த பசங்க ஓடி போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இப்படி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ரைட்டர் ஆச்சரியப்படுறாரு. தம்பி இந்த இடத்துல உள்ளக்க உளுந்த யாருமே பொழைச்சதா சரித்திரமே இல்லை எழுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது உள்ளக்க இருந்து என்ன பண்ணிட்டாரு, இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். கம்பை கொண்டு அந்த மூணு பேரையும் அடிச்சிட்டாரு. அடிச்சது இல்லாமல் நீங்கள் தான் இந்த வேனுக்குன்னு இவனை தள்ளி விட்டு கொண்டிருக்கீங்க அப்படி சொல்லும்போது இவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை நாங்கள் வேனுக்குன்னு பண்ணல, எங்களுடைய உயிர் நண்பன் அவர் தெரியாமல் விழுந்துட்டார், நீங்கள் வேணால் வாங்கன்னு சொல்லி அழுதுருக்காங்க. அப்போ என்னாச்சு, அவர் நம்பி அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஒரு போலீஸ்காரரை இவங்க கூட அனுப்பி கொஞ்சம் கயிறையும் கொடுத்து அனுப்பியிருக்காரு. இவங்க உடனே ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்துருக்காங்க. தீயணைப்பு படையினரையும் சேர்த்து கூட்டு வந்திருக்காங்க. ஒரு தீயணைப்பு படை வீரர் ஒருத்தரை உள்ளக்கு இறக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்துறாங்க. ஆயத்தப்படுத்தும் போது அவர் சொல்றாரு, இல்லை முடியாது, உள்ளே போய் நான் செத்துட்டோம்னா எனக்கு யார் பொறுப்பு அப்படின்னு அவர் இயங்குதாரு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் இருக்கக்கூடிய குட்டனுக்கு வந்து ஒரு விஷயம் ஃப்ளாஷ் ஆகுது. என்ன விஷயம்னா, இவங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது குளத்துல குளிச்சிருப்பாங்க. ஆனால் என்ன ஆகும்னா சுபாஷ்க்கு வந்து அப்போ நீச்சல் தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் குட்டன் உள்ள குளிச்சிட்டு இருக்க அந்த நம்பிக்கையில் என்ன பண்ணுவான், சுபாஷ் வந்து குளத்துக்குள்ள வந்து விழுந்துருவான். குளிச்சு எந்திரிச்சு வெளியே போவாங்க, பார்த்தா சுபாஷை காணாது. உடனே குட்டன் என்ன செய்வார், உடனே உள்ளக்க உளுந்து சுபாஷை காப்பாற்றிடுவார். அந்த விஷயம் நமக்கு குட்டனுக்கு ஸ்ட்ரைக்காக குட்டன் சொல்கிறார், நான் உள்ளே இறங்குறேன் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த தீயணைப்பு படை வீரர்கள் சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், உள்ளக்கு எவ்வளோ ஆள் இருக்குன்னு தெரியல, அது இல்லாமல் உள்ளக்கு வந்து ஆக்சிஜன் அளவு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இவங்க காப்பாற்றுறதுக்கு முன்னாடி தான் உள்ளக்க மழை பெஞ்சிருக்கும். மழை பெஞ்சு தண்ணி உள்ளக்க போகும்போது குட்டன் என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த மழை பெஞ்சதுனால உள்ளக்க ஆக்சிஜன் இருக்கும், அதனால தான் அவர் உயிரோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஓகே அப்போ நீங்கள் இறங்குன்னு சொல்லிட்டு குட்டனை என்ன பண்ணுறாங்க, கயிறெல்லாம் கட்டி, அதுவும் இல்லாமல் கீழே நீங்கள் உங்கள் நண்பரை பார்த்தீங்கன்னா ஒரு க கயிறு அவங்க கையில் கொடுத்து இந்த மாதிரி கெட்டுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, உள்ளே அனுப்ப ரெடி பண்ணுறாங்க. ஆனால் குட்டனுக்கு வந்து அவர் எப்படி கயிறு கட்டுங்க விஷயம் அவர் தெரியல. நம்ம நண்பன் நம்ம காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கிட்டார் அவர். அந்த உள்ளக்கு இறங்க இறங்க பார்த்தா அவங்க கொண்டு வந்த கயிறு நூறு அடியில் முடிஞ்சு போச்சு. இந்த தீயணைப்பு வீரர்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கயிறை கொண்டு வந்து எக்ஸ்ட்ரா அதை ஜாயின் பண்ணி திரும்பவும் குட்டனு கீழே இறக்குறாங்க. இறக்கி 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 இறக்க பார்த்தோம்னா இவர் என்ன பண்ணார், சுபாஷை பார்த்துட்டாரு. சுபாஷ் கீழே அடிபட்ட நிலையில் ரொம்ப ரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிட்டு கிடக்காரு. உடனே குட்டன் வந்து அவரை வந்து அவர் காப்பாற்ற அந்த கயிறை எடுத்து கெட்டும் போது இவருக்கு அந்த விஷயம் மறந்து போச்சு, எப்படி கட்டணும்னு மறந்து போச்சு. உடனே சரி கயிறு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இவர் அவ சுபாஷை கட்டி அணைச்சி மேலே மேலே தூக்க சைகை கொடுத்துட்டாரு. இருந்தாலும் மேலே இருக்கக்கூடிய தீயணைப்பு வீரர்கள்னால இது இழுக்க ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கும் போது உடனே அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் ஊரில் கை கயிறு இழுத்துல நாங்கள் ஃபேமஸான ஆட்கள் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க, கயிறு இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. கயிறு இழுக்க இழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக குட்டனும் சுபாஷும் மேலே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மேலே வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த கயிறு என்ன அந்த கயிறு என்ன ஆகுதுன்னா ஒரு பாறை எடுக்கல மாட்டிக்கிடுது. மாட்டிக்கிட்டு இவங்க இழுக்க இழுக்க வரவே இல்லை. அந்த வராததை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு, ஆஹா உள்ளக்கு இந்த மா மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, நண்பர்களே நம்ம எப்படி கயிறு இழுப்போம், விட்டு விட்டு இழுப்போம்ல, அதே மாதிரி விட்டு விட்டு இழுங்கன்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரியே கயிறை விட்டு விட்டு இழுத்த உடனே என்னாச்சு, விறு விறுன்னு கயிறு மேலே வந்து அந்த இடத்துல இருந்து சுபாஷும் குட்டனும் மேலே எந்திரிச்சு வராங்க. இந்த சீன் வந்து தியேட்டர் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். குத்துயிரும் குலையுருமா கடந்த இந்த சுபாஷை வந்து குட்டன் காப்பாற்றி வெளியே கொண்டு வந்து விறு விறுன்னு அவங்க காரில் ஏறி லோக்கல் ஆஸ்பத்திரி கொண்டு போவாங்க. அங்கே கொண்டு போய் காட்டினதில் அங்கே என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் எய்ட் பண்ணி முடிச்சுட்டு டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. உடனே என்னாச்சு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அங்கே கேரளா கொண்டு போய் அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச சுபாஷ் அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்து குட்டனை பிடிச்சி திட்டுறாங்க. நீ தான் வந்து என் பையனை கூப்பிட்டு போன, நீ தான் என் பையனுக்கு பொறுப்புன்னு சொன்ன, பார்த்தா இவ வந்து கீழே விழுந்திருக்கா, அதுக்கு நீ தான் பொறுப்பு. இவங்க அம்மா என்ன நினச்சிட்டாங்க, ஏதோ நீர்வீழ்ச்சிக்குள்ளே விழுந்துட்டான்னு நினச்சி என்ன பண்ணிட்டாங்க, பயங்கரமாக திட்டிட்டு அந்த சுபாஷ் கூட்டன் சுபாஷை கவனித்து சுபாஷை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுலேருந்து சரியாக ஒரு பத்து நாள் கழித்து சுபாஷோட அம்மாட்ட அந்த விஷயத்த சொல்லி விஷயம் சொல்லி புரிய வச்சிருக்காங்க. அவங்க அம்மா அந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே குட்டனுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. ஐயோ உங்கள் அம்மா நம்மளை திட்ட வராங்கன்னு நினச்சி பயப்படுவார். ஆனால் அவங்க அம்மா வந்து இவங்களை கட்டி பிடிச்சி காலில் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிரு, என் பையனை வந்து அவ்வளோ பெரிய குழியில் விழு அவ்வளோ பெரிய குழியில் விழு விழும்போது யாருமே காப்பாற்ற முன் வரலை, யார் எல்லாருமே முடியாதுன்னாங்க. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடைய உங்கள் ஃப்ரெண்டு கேங்கும் அது இல்லாமல் நீயும் தான் உன்னோட உன் உயிரை கூட பொருட்படுத்தாமல் என் பையனை நீ காப்பாற்றின அப்படின்னு கண்ணீர் மல்க நன்றி சொன்னாங்க. அதோடு இந்த படம் முடியுது. எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த படம்? இந்த கதையில் சிறு சிறு பிழைகள் இருக்கும், எதாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.